செந்தில் பாலாஜிக்கு நாள் குறித்த அமித்ஷா அமலாக்கத்துறை சோதனை, பல ஆயிரம் கோடி மோசடி. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் வருடம் செந்தில் பாலாஜிக்கு சொந்தமான இடங்களில் நடந்த வருமான வரித்துறை சோதனை மற்றும் அமலாக்கத்துறை சோதனையின் தொடர்ச்சியாக தற்பொழுது அதே இடத்தில் மீண்டும் அமலாக்கத்துறை அதிரடி சோதனையை மேற்கொண்டு வருகிறது. அமலாக்கத்துறை தற்பொழுது செந்தில் பாலாஜியை குறிவைத்து சோதனை நடத்துவதற்கு பின்னணி காரணம் என்கின்ற தகவலும் வெளியாகியுள்ளது. செந்தில் பாலாஜி ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்கின்ற வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணை நிலுவையில் இருந்து வருகிறது. கடைசியாக இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த நிலையில் அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து செந்தில் பாலாஜி ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்பதற்கான பல்வேறு ஆதாரங்களை சமர்ப்பித்தனர். மேலும் செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர்கிறாரா என்று நீதிமன்றம் கேள்வி எழுப்பி மார்ச் நான்காம் தேதி வழக்கை ஒத்திவைத்தது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக மார்ச் நான்காம் தேதி அந்த வழக்கு விசாரணைக்கு வரவில்லை. இந்த நிலையில் இந்த பரபரப்புக்கு மத்தியில் மார்ச் ஏழாம் தேதி அதிரடியாக களத்தில் இறங்கிய அமலாக்கத்துறையினர் செந்தில் பாலாஜி பினாமி என்று அறியப்படும் கொங்கு மெஸ் உரிமையாளர் மற்றும் ஒப்பந்ததாரர் ஒருவரும் மேலும் டாஸ்மாக் தலைமை அலுவலகங்களில் அதிரடி சோதனையை மேற்கொண்டு வந்தனர். அதாவது செந்தில் பாலாஜி ஜாமீனை ரத்து செய்வதற்கான வழக்கு நிலுவையில் இருக்கும் நிலையில் மேலும் அதிரடி சோதனையின் மூலம் பல ஆதாரங்களை திரட்டி செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கில் எந்த விதத்திலும் தப்பித்துவிடக்கூடாது என்பதற்காகவே தற்போது அமலாக்கத்துறை அதிரடி சோதனை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. மேலும் ஏற்கனவே மணல் குவாரிகளில் பல ஆயிரம் கோடி பணம் கணக்கில் காட்டப்படாததால் மத்திய அரசுக்கு ஜிஎஸ்டி வருவாய் இழப்பு ஏற்பட்டு இருக்கிறது என்று அமலாக்கத்துறையினர் மணல் குவாரிகளை குறிவைத்து சோதனைகளை மேற்கொண்டனர். அதே பாணியில் தற்பொழுது டாஸ்மாக் கொள்முதலில் மூன்றில் ஒரு பங்கு கணக்கில் வரவில்லை என்றும் இதனால் மத்திய அரசுக்கு மிகப்பெரிய அளவில் ஜிஎஸ்டி இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என தற்போது டாஸ்மாக்கை குறிவைத்து அமலாக்கத்துறையினர் சோதனையை மேற்கொண்டு வருகின்றனர். செந்தில் பாலாஜிக்கு கடந்த பத்து நாளைக்கு முன்பு அமித்ஷா தமிழகம் வந்த போதே நாள் குறித்து விட்டார் என்கின்ற தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த பிப்ரவரி இருபத்தி ஆறு கோவை வந்த அமித்ஷா தமிழக அரசியல் குறித்து ஆலோசித்திருக்கிறார். குறிப்பாக செந்தில் பாலாஜி குறித்து பேச்சும் நடந்திருக்கிறது என கூறப்படுகிறது. மேலும் ஜாமீனில் வெளியே வந்த செந்தில் பாலாஜி அடுத்த இரண்டு தினங்களில் மீண்டும் அமைச்சராகி தற்பொழுது அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் செந்தில் பாலாஜி தொடர்ந்து வெளியில் இருந்தால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் கொங்கு பகுதியில் பணம் கொடுத்தே திமுகவை வெற்றியடைய செய்து விடுவார். அந்த அளவிற்கு பணத்தை அடிச்சு குவித்து வைத்துள்ளார் என அமித்ஷாவுடன் நடந்த ஆலோசனையில் பேசப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்துதான் அப்போதே செந்தில் பாலாஜிக்கு நாள் குறித்த அமித்ஷா டெல்லி சென்றது செந்தில் பாலாஜி விவகாரத்தை மீண்டும் தூசி தட்டுங்க என அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்டிருக்கிறார் அமித்ஷா. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது நடந்து வரும் அமலாக்கத்துறை சோதனையில் சிக்கிய ஆதாரங்கள் அடிப்படையில் செந்தில் பாலாஜி மீண்டும் கைது செய்து சிறையில் அடைக்கப்படுவார் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.